தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அண்ணாமலை எம்மண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள்? கரெக்டு, மிகச்சரியான பதில். துவக்கமே மிகச்சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாம் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் திருவண்ணாமலையில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, இல்லை கைலாயத்தில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்களான்னு ஒரு சந்தேகம் இருந்தது. எல்லாரும் கைலாயத்தில் தான் இருந்தாங்க. சேந்தனார் திருப்பல்லாண்டில் பாடுவார், ஆறார் வந்தார் அணியுடைய ஆதிரை நாள். நீங்கள் அந்த பாடலை படித்த போது அதை கண்டிருக்க முடியாதில்லை. இன்றைக்கி அதை கண்டறிய இந்த நாள் நமக்கு வாய்த்தது. பெரிய புராணம் இறைவனால் சொல்லப்பட்டு துவங்கி கொடுக்கத்தார். உலகலாம்னு துவங்கும் பெரிய புராணம், உலகலாம்னு முடியும். உலகம் அதிலே துவங்கி அதிலே முடிந்து போகுதுன்றது அதுக்கு தத்துவம். அதை சாமி துவக்கி கொடுத்தார். அந்த பெரிய புராணத்துக்கு ஒரு பெரிய அரங்கேற்றம் நடந்தது இல்லையா? சோழ சக்கரவர்த்தி அதை பெரிய அரங்கேற்றமாக நடத்தினார். திருவாசகம் அப்படியா? இல்லை. திருவாசகத்துக்கு அரங்கேற்றம் நடந்ததா? அரங்கேற்றம் நடக்கலையே. எழுதி வச்சிருந்தார். காலையில் எல்லாம் எடுத்து படித்தாங்க. படிச்சுட்டு பொருள் கேட்டாங்க. மாணிக்கவாசகர் நேராக போய் சாமியோட கலந்துட்டார் இல்லையா? திருவாசகத்துக்கு கலியுகத்தில் முதன் முதல்ல அரங்கேற்றம் நடந்த இடம் திருவண்ணாமலை. அது என்னைக்குன்னா இன்றைக்கி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, சிவபுராணத்தில் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் அப்படி சொல்கிறாங்க இல்லை. அதனால் நாம் எதை செய்கிறோம்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லை. இன்றைக்குத்தான் திருவாசகத்துக்கு அரங்கேற்றம் யார் முன்னாடி நடந்தது? அண்ணாமலையார் முன்னாடி நடந்தது. கூட யார் வந்து நடத்தினது? அங்கே மாணிக்க வாசகரே வந்து நடத்தினார். அண்ணாமலையாருடைய முன்னிலையிலே மாணிக்க வாசகரே திருவாசகத்தை அரங்கேற்றியதான இந்த சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தான் வாய்த்திருக்கிறது. பெரும் புண்ணியத்தை செய்ததனால். எதுக்கு புண்ணியம் செய்யணும்? ஞானசம்பந்தர் சொல்கிறார் இல்லை, என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீபுரி நல்வினை பயனடை முழுமணி திரடங்கள் மண்டுகாவிரி சுழ் திருவலஞ்சுழி வாணனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. இப்போ இறைவனை நினச்சி பாடுறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறார் இல்லை.
இப்போ நாம் எல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? இப்போ உங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் ஒரு 50 பக்கம் சிவபெருமானை பற்றி எழுதி கொடுக்கணும்னு சொன்னால் எழுதுவீங்களா? சிவபெருமானுடைய சிறப்புகளை எழுத வேண்டும் அப்படின்னு சொன்னால் 50 பேஜ் எழுதுவீங்களா? எத்தனை பேர் எழுதுவீங்க? ஒரு 70% தூக்கியிருக்காங்க. அப்போ சிவபெருமானுடைய பெருமையை ஒரு 50 பக்கம் எழுதுங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் உணர்ந்ததெல்லாம் எழுதலாம். ஆனால் அதைவிட மேன்மை மிக்க ஒரு காரியத்தை நீங்கள் எல்லாம் இப்பொழுது செய்திருக்கிறீர்கள். என்னன்னா, சுவாமி என்ன எழுதினாரோ அதையே எழுதுனீங்களா? சரியா? இப்போ சுவாமியை பற்றி எழுதுறது வேற. இப்போ மாணிக்கவாசக பெருமான் கிட்ட திருவாசகத்துக்கு பொருள் என்னன்னு கேட்கிற போது அவர் என்ன சொன்னார்? தில்லை கூத்தனே பொருள்னு சொல்லி போய் சேர்ந்தார். அப்போ நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க? சிவபெருமானையே எழுதி முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் புதுசாக எழுத ஒன்றும் கிடையாது. நீங்கள் பதில் எப்படி சொல்லியிருக்கணும்? நாங்கள் ஏற்கனவே சுவாமியை பற்றி எழுதி முடிச்சிட்டேன்னு சொல்லியிருக்கணும். இறைவன் எழுதியதை இப்போ தேவாரம், திருவாசகம், திருமுறைகள் இருக்குது, திருப்புகழ் இருக்குது, இவையெல்லாம் நமக்கு பாடி அருளப்பட்டது. திருவாசகம் மட்டும்தான் எழுதி அருளப்பட்டது. திருமுறைகள் அனைத்தும் பாடி அருளப்பட்டது, திருவாசகம் மட்டும்தான் எழுதி அருளப்பட்டது. எழுத்தறிவித்தவன் இறைவனவான் என்று சொன்னாரே, எழுதி அறிவித்தவரே இறைவன் தான் நமக்கு. உலகத்திலே இறைவனை பற்றி மிக அதிகமாக சொல்லியிருக்கிற மொழிகள் ரெண்டு. இறைவனுடைய தத்துவங்களை மிக அதிகமாக சொல்லியிருக்கிற மொழிகள் ரெண்டு. ஒன்று தமிழ், இன்னொன்று சமஸ்கிருதம். இது ரெண்டும் நமக்கு தெரியும். ஆனால் இந்த தமிழ் சமஸ்கிருதம் ரெண்டும் தொன்மையான மொழிகள், இறைவனை பற்றி அதிகமாக சொன்ன மொழி. ஆனால் இதில் சமஸ்கிருதத்துக்கு இல்லாத ஒரு சிறப்பு தமிழுக்கு இருக்குது. என்ன சொல்லுங்க? சமஸ்கிருதத்துக்கு இல்லாத ஒரு சிறப்பு தமிழுக்கு இருக்குது. இறைவனால் எழுதப்பட்ட மொழி, இறைவனால் எழுதப்பட்ட மொழி. சாமி தன் கைப்பட தமிழில் தான் எழுதினார். நீங்கள் போய் வேறு யாருன்னா சொன்னால் கூட சொல்லலாம், நீங்கள் யாரோ சொன்னால் யாரோ எழுதுனா. ஆனால் சுவாமி தான் கைப்பட எழுதி அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் என்று கையெழுத்திட்டது தமிழில் தான். இந்த ரெண்டு தொன்மையான மொழிகளிலே தமிழ் சம்ஸ்கிருதம் ரெண்டு சொல்லியிருக்கமில்லை, இந்த ரெண்டு மொழிகளும் இறைவனுடைய விஷயத்தை மிக விரிவாக சொல்லி, ஆனால் சம்ஸ்கிருதம் என்ன சொல்லுதுன்னா எல்லாம் இறைவனால் முடியும், இறைவனால் முடியாதது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் தமிழுக்கு மாத்திரம் இறைவன் எழுதியதனால் தமிழுக்கு ஒரு துணிவு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இறைவனால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் உண்டு என்று சொல்லக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழிதான்.
இறைவனால் ஒரு காரியம் முடியாது அப்படின்னு சொன்ன மொழி எது அப்படின்னு சொன்னால் தமிழ் தான். அதுக்கு அப்படி ஒரு துணிவு உண்டு. எதனால் அந்த துணிவு வந்தது என்று சொன்னால் இறைவன் தன் கைப்பட எழுதியதால் வந்தது. இப்படி எங்கன்னா தமிழில் சொல்லியிருக்கான்னு கேட்டால், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு வள்ளுவர் எழுதினார். இப்போ நாம் எல்லாம் தெய்வம் எதை எழுதிச்சோ அதை பெரிய முயற்சி பண்ணி எழுதிட்டோம். அப்போ தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் தெய்வ நம்ம வெறுத்த கூலி தரும்னு. இப்போ சாமி நமக்கெல்லாம் என்ன பண்ணணும்? என்ன தரணும்? கூலி தரணும். என்ன தருவார்? திருவடியே தருவார். அதனால் இப்போ நமக்கு இந்த மாநாட்டினுடைய ஒரு சிறப்பு என்னென்னா, நேற்றுக்கு வந்திருந்தாங்க வாத ஒரு அடிகள். இப்போ திருவாசகம் சொன்னது ஒரு சாமி, திருவாசகம் சொன்னது ஒரு சாமி, எழுதுனது ஒரு சாமி, இப்படி வச்சுக்கிடுங்களேன். இப்போ நம்ம மாநாட்டில் நம்ம கவனிக்கணும். திருவாசகம் எழுத சொன்னது ஒரு சிவம். எந்த சிவம் அது? திருவாசகம் எழுத சொன்னது ஒரு சிவம். எந்த சிவம்? இங்கே வந்து சிவகுமாரராக இருக்கக்கூடிய சிவம் எழுத சொல்லுச்சு. ஒரு சிவம் எழுத சொல்லுச்சு, ஒரு சிவம் பாடுறதுக்காகவே வந்தது. எந்த சிவம் அது? வாதவூர் சிவம் பாடுறதுக்காகவே வந்தது. இன்றைக்கு திருவாசகத்தை இந்த சொல்லுதல் அப்படின்னு ஒன்று உண்டு, உரைத்தல்னு ஒன்று உண்டு. அவனுக்கு நல்லா உரைக்கிறா அப்படி சொல்லுன்னு சொல்லுவாங்க இல்லை. இன்றைக்கி உரைத்தல்னு ஒன்று சொல்கிறதுக்கு ஒரு சிவம் வந்திருக்காங்க. யார் அது? சிவாக்கர சிவம். இங்கே எங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மூளை அந்த பதிவு இல்லாமல் இருந்தால் கூட இன்றைக்கி வந்து சொல்லிட்டோம். மேடை வந்து உங்ககிட்டன்னு சிவகுமார் ஐயா சொன்ன உடனே சொல்லிட்டோம்னா இன்றைக்கி ரெண்டு பேரும் தான் அதிகம் பேசணும். யார்? சிவகுமார சிவம் பேசணும், சிவாக்கர சிவம் பேசணும். இது சிவபரம்பரை, அது கந்த பரம்பரை. சிவபரம்பரை கேட்கும், கந்த பரம்பரை சொல்லும். பாருங்கள், இப்போ யாருன்னா மணிவாசகத்தினுடைய சிறப்பை, திருவாசகத்தினுடைய சிறப்பை கந்த பரம்பரையிலேருந்து சிவாகர சுவாமி வந்திருக்காங்க நம்மளுக்கு சொல்கிறதுக்கு. அதனால் அவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக அதை பேசுவார்கள். இன்விடேஷன் அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்தேதும் பராபரமே அப்படின்னு சொல்லுவாங்க. நங்கடம் பணி. சரி, இப்போ முதலாவதாக தலைமை வகிக்கிறதுக்கு நம்ம ஐயா நங்கடம்பனை பெற்றவள் பங்கிடன் தென்கடம்பை திருக்கார கோயிலான் என்கடன் பணி செய்து கிடப்பது தன்கடன் அடியனை தாங்குதல். அதுபோல் அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தேதும் பராபரமே என்கின்ற வகையிலே அவங்க ஆட்சி பணியிலே மக்கள் பணியிலே இருந்துவிட்டு இப்போது மகேசனுடைய பணிக்கு, மக்கள் பணியில் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட வயதில் ஓய்வு பெறலாம், மகேசனுடைய பணியில் இருந்தால் நமக்கு ஓய்வே கிடையாது. அப்படி மக்கள் பணியை முடித்து மகேசன் பணிக்கு வந்திருக்கக்கூடியதான நம்முடைய மேனாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிவத்திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களை நாம் இந்த அரங்கிற்கு தலைமை வகிக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தலைமை வகிக்கிறது ஆட்சி பொறுப்பில் இருக்கவங்க தானே தலைமை வகிக்கணும். அதுபோல் நம்ம சொல்லுவோம் இல்லை, தில்லையை பற்றி என்ன சொல்லுவோம்? செல்வ நடுமாடும் சென்று சேனோங்கி செல்வம் அதிதோய செல்வழ்வாழ் தில்லை சிற்றம்பலமேய செல்வம் கழலேத்தும் செல்வம் செல்வமே சொல்கிறோம் இல்லை, செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. அப்போது சிறப்புரையாற்றத்துக்கு யார் வந்திருக்காங்கன்னு கேட்டால் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், அவங்க பேர் என்ன? செல்வம் கழலேத்தும் செல்வம் செல்வமே, அவங்க வந்திருக்காங்க. எப்படி அமையுது பாருங்கள் மாநாட்டினுடைய சிறப்புகள் எல்லாம். ஆட்சித்தலைவர் தலைமை வகிக்கிறார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் சிலை என்று சொல்லப்பட்டதானே செல்வம் கழலேத்தும் செல்வத்தினுடைய சிறப்பை சொல்வதற்கு செல்வம் வந்திருக்கிறார். நமக்கெல்லாம் மனதிலே அதை உரைப்பதற்கு சிவாக்கர சுவாமிகள் வந்திருக்கிறார். இப்படி மாநாட்டு அரங்கம் அத்தனையும் அத்தனையும் இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் குடும்பத்தினுடைய வார்த்தையிலே சொல்ல வேண்டால் சிறப்பு, மிகச் சிறப்பு. நம்ம ஆட்சித்தலைவர் சொன்னபடியாக ஆகக்கூடிய சிறப்பு. இந்த விழாவை நாம் இப்பொழுது இனிமே துவங்குகிறோம். இப்பொழுது முதலாக நமக்கு வந்திருக்கக்கூடியதான சீர்மிகு பெருமக்களை எல்லோரையும் வரவேற்பதற்காக, இந்த வரவேற்பை நடுவதற்காக நம்முடைய திருவண்ணாமலை தொழிலதிபர் அன்பிற்குரிய சகோதரர் திரு TSM Panneerselvam அவர்களை வரவேற்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கிறோம். திரு TSM Panneerselvam அவர்கள் வரவேற்புரை வழங்கி இப்போ நம்முடைய விருந்தினர்களை வரவேற்பார்கள்.